Fruit salad with vegetable salad. Fruit salad இது கம்பல்சரி ஒரு நாளைக்கு ஹாஃப் கேஜி சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
கேட்கிறவன் கேனா கேரம் போர்டை கண்டுபிடிச்சி கே ரவிக்குமார் நீ நீ.
அடுத்து இன்றைக்கி சாப்பிட போகிறது சூப்பர் ஃபுட்டு, தயிர் சாதம் வித்து பாம்க்ரனைட் மாதுளை. It's a very beautiful food. இது அப்படியே சாப்பிட்ணும். இதுதான் அன்றைக்கி ஃபுட்டு. அடுத்து chiken. இது வந்து காளான் வித் எக்கு, காளான் வித் எக்கு. அடுத்து சாம்பார், ரசம், மோர், வெரைட்டி ஆஃப் ஃபுட் வித் அப்பளம், அப்புறம் பருப்பு, தயிர்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
One two three four five six seven eight nine ten. Variety of food with a very happy mood.
O,
So இன்றைக்கி மெசேஜ் என்னென்னா, starting with rice, rice with காளான் ரைஸ், இவ்வளோ ரைஸ் போதும்.
என்னவா இருக்கும்?
அதுக்கப்புறம் ரைஸ் வித் காளான். Where is the காளான்? This is காளான் ஃப்ரை. This is இறால் தொக்கு. This is இறால் இறால் தொக்கு. நீ கொஞ்சம் சாப்பிடுவியா இறால் தொக்கு?
அது எங்களுக்கு தெரியும், நல்லாவே சாப்பிடுவோம்.
இறால் தொக்கு வித்து இறால் தொக்கு அப்புறம் அப்படியே எடுத்துக்குவோம், சாப்பிட்டா இறால் தொக்கு, ஃபேமிலி தொக்கு. காலையில் அஞ்சு மணிக்கு அஞ்சு வர்றதுனால நிறைய ஃபுட்டு சமைக்க முடியறதில்ல. நாலு மணிக்கு தகராறு ஆரம்பிச்சிடும் ஃபேமிலியில், இத்தனை வெரைட்டி கேட்குறீங்கன்னு. ஸோ
என்னடா இவன் சோத்துக்கு செத்தவனா இருப்பான்.
இறால் தொக்கு ஆ இப்படி பிசைஞ்சு சாப்பிட்லாம். வேணுன்னா உங்களுக்கு ரசம் ஊற்றிக்கலாம். But rasam where is the rasam? Rasam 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 இல்லை, சாம்பார் தான் இருக்குது. ஓகே, எனிவே இறால் தொக்கு வித்து முட்டை உமிழ்நீர் வந்துருச்சு பாருங்க.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
அபரிதமான வாய்ப்பு ஃபைனான்ஸ் துறை, ஸ்பெஷலி ஃபார் இன்சூரன்ஸ் துறை. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு இளைஞர்களுக்கு இந்தியாவின் பொற்காலம். ஒரு அமெரிக்கன் சிட்டிசனை விட ஐநூறு மடங்கு ஹாப்பியாக வாழலாம்.
அடே நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்.
அவ்வளோ விஷயங்கள் புதஞ்சு கிடக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது கண்ணுக்கு நல்லா விருந்து. காளான் இறால் கொஞ்சம், ஒரு பக்கம் இறால் தொக்கு, இன்னொரு சைடு காளான். Fruits and veg vegetable salad.
இன்சூரன்ஸ் துறையில் மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை.
இந்த சேனலில் எது வேணாலும் நீங்கள் கேட்கலாம்.
பிராந்தி ஒரு புல்லு, பீரி ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் பத்து புல்லு.
உங்கள் கமெண்ட்ஸுக்கு தக்க பாசிட்டிவ் மெசேஜுக்கு கைடு கிடைக்கும். இப்போ இன்சூரன்ஸ் ரேஸில் கோடி கோடியாக சம்பாதிப்பது எப்படி தான், டெக்ஸ்டைல் துறையை சம்பாதிப்பது எப்படி,
அடே நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்.
நெட்வொர்க் மார்க்கெட்டிங் புதுமை போய பிஸ்னஸ் எல்லாம் கோச்சிங் கிடைக்கும். ரியல் அண்ட் உண்மை தெரியும். ஸோ அடுத்த போம் கிரனைட் வித் கர்டு. குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. தயிர் சாதம் வித் மாதுளை. நல்ல இன்கம் வேணும்,
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
நல்ல ஃபுட்டு வேணும். அப்போ தான் உங்களுக்கு ஆரோக்கியம் வரும். நல்ல ஃபுட்டு இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் தான் போகணும், நோய் வரும். இன்றைக்கி ஹண்ட்ரட் கிராம் ரைஸ், இறால் தொக்கு, ஒரு முட்டை, கட் ரைஸ் வித்து pomegranate. ம் இப்படி சாப்பிடலாம்.
ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு காலேஜ் முடிச்சுட்டு பெண்கள் ஆண்களுக்கு இந்தியா வந்து ஒரு சொர்க்கம். அமெரிக்கா போகலாம், வேலை செய்யணும், நிறைய காம்படிஷன். நீங்கள் உலகமெல்லாம் சம்பாதிக்கலாம். தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் தான் சம்பாதிக்கணும் இல்லை, உலகம் நம் கையில், சாப்பாடும் நம் கையில் தான். ஆனால் இப்போ இது இன்னும் ஹைஜீனிக் ஃபுட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ணும். ஓகே, ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வருமானம் சம்பாதிக்க லீகல், இல்லீகலில் ஆயிரம் இருந்தாலும் அது டேஞ்சர். லீகல் வருமானம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப் டவுன்ஸ் வரும். அதெல்லாம் சேலஞ்சு பண்ணிங்கன்னா ஒரு சொர்க்க லைஃப் கிடைக்கும் ஃபார் ஜென்ரேஷன். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ரசிங்க, ருசிங்க. Variety of food with happy mood. Bye.